எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஜூலை 9th and July 10th 2025 முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். முதல்ல Vedanta பத்தி ஒரு முக்கியமான நியூஸ் வந்திருக்கு. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஹைடன்பர்க் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க நிறுவனம் வந்து அதானி மேல ஒரு சில அக்யூசேஷன்ஸ் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வைசிராய் ரிசர்ச் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் ரிசர்ச் கம்பெனி அவங்க வந்து ஷார்ட் அடிப்பாங்க மார்க்கெட்ல. ஸோ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, Vedanta வந்து ஒரு பான்சி ஸ்கீம் மாதிரி இருக்கு, அந்த கம்பெனியே வந்து எப்பனாலும் வந்து பேங்க் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணமா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வேதாந்தாவோட பேரண்ட் கம்பெனியான Vedanta ரிசோர்சஸ் அப்படிங்கிற கம்பெனிக்கு வந்து எந்த ஆப்ரேட்டிங் அசட்ஸுமே கிடையாது. ஆனா லையபிலிட்டிஸ் மட்டுமே $4.9 பில்லியன் வந்து அவங்களுக்கு கடன் இருக்கு. அவங்க வந்து எப்படி சர்வைவ் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்ல அவங்களுக்கு இருக்கிற Vedanta, HidustanZinc இந்த மாதிரி கம்பெனிஸோட வர ப்ராஃபிட்டை வந்து டிவிடெண்டா எடுத்து அதை வந்து ரீபே, கடனை வந்து ரீபே பண்ணி அவங்க வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து கம்பெனி வந்து ரொம்ப நாளைக்கு தாங்காது, இது வந்து ஒரு பான்சி ஸ்கீம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதை வந்து Vedanta வந்து மறுத்திருக்காங்க. பட் ஆனா ஷேர் மார்க்கெட்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், இந்த ஷேர் வந்து வெறும் டிவிடெண்டுக்காக மட்டும்தான் நிறைய பேர் வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க. நான் வந்து இந்த ஷேரை பெருசா கன்சிடர் பண்ணதில்லை. ஏன்னா டிவிடெண்டுக்காக மட்டும் ஒரு ஷேரை வந்து கன்சிடர் பண்றது அப்படிங்கிறது எனக்கு வந்து உகந்ததா இருக்காது. ஒரு பேசிக் ஃபண்டமெண்டல் வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த டிவிடெண்டும் கிடைச்சா நமக்கு ஒரு போனஸ் அப்படின்னு வேணா நம்ம நினைச்சுக்கலாம். ஸோ வேதாந்தால இது வந்து இப்போ கன்சிடர் பண்றதுக்கு நல்ல டைமும் கிடையாது. வெறும் டிவிடெண்டுக்காக மட்டுமே எந்த ஸ்டாக்கையும் கன்சிடர் பண்றது வந்து நல்ல ஃபண்டமெண்டல் திங்க் கிடையாது ஒரு ஷேர் மார்க்கெட்ல. அடுத்து ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, யூஎஸ்ல இம்போர்ட் ஆகிற எல்லா ஃபார்மா மேலையும் நான் வந்து 200% வரைக்கும் டேரிஃப் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதனால இந்தியன் ஃபார்மா எக்ஸ்போர்ட்ஸ் வந்து கொஞ்சம் பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரிலிமினரி ரிப்போர்ட்ஸ் இருக்கு. பட் ஆனால் அதை வந்து ட்ரம்ப் எப்படி பண்ணுவாரு, எந்த அளவுக்கு அதை வந்து சீரியஸா கொண்டு போவார் அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஆனா லாஸ்ட் மார்ச்ல இந்தியால இருந்து யூஎஸ்க்கான எக்ஸ்போர்ட் ஆன ஃபார்மாவோட வேல்யூ மட்டுமே $1561 பில்லியன். இது வந்து பிப்ரவரியில கம்பேர் பண்ணும்போது 74% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஃபார்மா எக்ஸ்போர்ட்ஸ் இந்தியால இருந்து. ஸோ இந்த நியூஸ் வந்து டெம்பரவரியா ஃபார்மா செக்டர் வந்து பாதிச்சிருந்தாலும் இந்த எக்ஸ்போர்ட்ஸ் வந்து கீப் ஆன் இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் இருக்கு யூஎஸ்க்கு. ஸோ அதனால நான் வந்து ஃபார்மா பீஸா 1 2ன்னு அப்பப்ப வீக் ஆன் வீக் கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது வந்து ஒரு சேஃப்டி நெட்டா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா எனக்கு தோணுது. ஒரு குறிப்பிட்ட கம்பெனியை கன்சிடர் பண்றதை விட ஒரு ETF, pharma ETF consider பண்ணும்போது நமக்கு வந்து அது ஒரு சேஃப்டி நெட்டாவும் இருக்கு.
அடுத்து இன்னைக்கு வந்து டிசிஎஸோட ரிசல்ட்ஸ் வரப்போகுது. இதுக்கப்புறம் இந்தியாவில வந்து அந்த பெரிய பெரிய கார்பரேட்ஸ் எல்லா கம்பெனிஸோட ரிசல்ட்ஸும் அடுத்து வரும். அனலிஸ்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த குவார்டர்லயும் ஏர்னிங்ஸ் growth வந்து சிங்கிள் டிஜிட்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் குவார்டர் ஃபினான்சியல் 25 குவார்டர் 4 வந்து 0.5% தான் வந்து growth இருந்தது. அதுக்கு முன்னாடி குவார்டர்ல 3.6% இருந்தது. ஆனா இந்த டைம் வந்து 4.6% வரைக்கும் growth இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அனலிஸ்ட்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி பேன் அவுட் ஆகுது அப்படிங்கிறது ரிசல்ட்ஸ்லாம் வரும்போது தான் தெரியும். நம்ம சேனல்ல பெரிய பெரிய கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் வரும்போது அதை வந்து தனியாக ஒரு ரிவ்யூ மாதிரி போடுவோம். அது வேணுங்கிறவங்க அந்த கம்பெனி பத்தின ரிசல்ட்ஸை அந்த வீடியோ பத்தி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ட்ரம்ப்போட டேரிஃப். ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, Copper இம்போர்ட் மேல 50% வந்து டேரிஃப் போட்டு விட்டாரு. ஸோ இதனால யூஎஸ் மார்க்கெட்ல ஃபியூச்சர்ஸ்ல வந்து Copper வந்து பயங்கரமா ஏறிடுச்சு. அது மட்டும் இல்லாம யூஎஸோட ட்ரெஷரி செக்ரட்டரி என்ன சொல்றாருன்னா, இந்த டேரிஃப் மூலமா மட்டும் இந்த இயர் எண்டுக்குள்ள அமெரிக்காவுக்கு $300 பில்லியன் வந்து ரெவன்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இதோட பிளிப் சைடா இந்த டேரிஃப் எஃபெக்ட்ஸ்னால இன்ஃபிளேஷன் வந்து அதிகரிக்கும், அதன் மூலமா ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்றது பாதிக்கும் அப்படின்னு அங்க இருக்கிற அனலிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க. ரீசெண்டா இந்தியன் மார்க்கெட்ல அந்த ஜான் ஸ்ட்ரீட் இஷ்யூ ஒன்று நடந்தது. ட்ரேடிங்ல வந்து அவங்க வந்து மேனிபுலேட் பண்றாங்க அப்படின்னு. அந்த இஷ்யூ நடந்ததுக்கு அப்புறம் ட்ரேடிங் வால்யூம்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. நார்மலா 1.61 லேக் க்ரோருக்கு ஒரு நாளைக்கு நடக்கிற அந்த F&O segment வந்து 1.15 லேக் தான் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ ட்ரேட் வந்து அந்த பீரியட்ல குறைஞ்சிருக்கு. பட் ஆனால் இது டெம்பரரி காஸ்ட் தான். இதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க திரும்ப வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பட் ஆனா பர்சனல் நோட், ட்ரேட் பண்ணவே பண்ணாதீங்க. அது வந்து ஒரு ரீட்டைலர் இன்வெஸ்டருக்கு உகந்தது எப்பவுமே கிடையாது. அடுத்து இந்தியன் மார்க்கெட்ல ப்ரமோட்டர், அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அப்புறம் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இந்த மூணு பேர்த்தோட ஹோல்டிங் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2015ல 43% இருந்த ப்ரமோட்டர் ஹோல்டிங் வந்து இப்ப 2021ல 6% குறைஞ்சு 37% இருக்கு. அதாவது ப்ரமோட்டர் வந்து வித்துட்டே இருக்காங்க. நாமளே லாஸ்ட் ஒரு 1.5 மந்த்ஸ்ல பார்த்திருப்போம், நிறைய பெரிய கம்பெனிஸ் எல்லாத்தோட Promotors வந்து சேல் பண்ணிட்டே இருக்காங்க. அதே சமயத்துல மியூச்சுவல் ஃபண்டோட ஹோல்டிங் வந்து நிஃப்டி 200ல 4 இயர் ஹைல இருக்கு. ஆனா FIIs வந்து 5 இயர் லோல இருக்காங்க. இது என்ன காட்டுதுன்னா, ப்ரமோட்டரும் எஃப்ஐஎஸ்ஸும் வித்துட்டே இருக்காங்க. பட் ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. இதுக்கு அடுத்து இன்னொரு நியூஸ் என்னன்னு பார்த்தா, ஜூன்ல மட்டும் மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் உள்ள வந்தது, அதாவது மக்கள் வந்து எஸ்ஐபி மூலமாவோ இல்ல ஒன் டைம் பேமெண்டாவோ கொடுத்தது வந்து 24% இன்க்ரீஸ் ஆயிருக்கு மேவோட கம்பேர் பண்ணும்போது. ஜூன்ல மட்டும் 23,587 கோடி வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல மக்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த பணத்தை வச்சுதான் நம்ம ப்ரீவியஸா பார்த்த அந்த எல்லா promoter exit and FIIs 6 வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பை பண்ணிட்டே இருக்காங்க.
அதே மாதிரி இந்தியால டிமேட் அக்கௌண்ட் வந்து 200 மில்லியனை நெருங்கிடுச்சு. ஸோ 200 மில்லியன் தனிப்பட்ட டிமேட் அக்கௌண்ட் வந்து இந்தியாவில் இருக்கு. அடுத்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட ரீட்டைல் சேல்ஸ், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து மக்கள் வாங்குற இவி சேல்ஸ் வந்து 29% வந்து ஜூன்ல வந்து க்ரோ ஆயிருக்கு. ஸோ இவில வந்து மக்கள் வந்து இந்த ஜூன்ல வந்து நல்லாவே வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ மேவோட கம்பேர் பண்ணும்போது 29% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனா சிஎன்ஜி பைக் அப்படின்னு சொல்லி பஜாஜ் வந்து ஒன்று வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து இந்தியாலேயே முத முதலா அந்த சிஎன்ஜி பைக் வந்து பஜாஜ் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது பேர் வந்து பஜாஜ் ஃப்ரீடம் 125. இது வந்து ஜூலை 2024ல அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் அது வந்து வெறும் 60,000 யூனிட் தான் வித்திருக்கு. அது வந்து பெருசா மார்க்கெட்ல இன்னும் வந்து சேல் ஆகல அப்படிங்கிறது தான் ரிப்போர்ட்டு. அடுத்து Tatamotors வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட ஓவரால் குளோபல் எக்ஸ்போர்ட் வந்து ஹோல்சேலா 9% வந்து இயர் ஆன் இயர் குறைஞ்சிருக்கு இந்த குவார்டர் ஒன்ல. ஸோ டாடா மோட்டார்ஸ்ல அடுத்தடுத்து நெகட்டிவ் நியூஸ் தான் வருது. ஜேஎல்ஆரோட சேல்ஸு, கைடன்ஸு எதுவுமே நல்லா இல்லை. அதே மாதிரி அவங்களோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள் செக்மெண்ட்லயும் நிறைய காம்படிஷன் வந்துருச்சு. ஸோ டாடா மோட்டார் ஷேர் வந்து ப்ரெஷர்ல தான் இருக்கு. பட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 4 to 5 years time பீரியட்ல அவங்களோட நியூ லான்ச்சஸ் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து commercial vehicle and electric vehicle ரெண்டையும் தனியாக பிரிச்சு தனித்தனி கம்பெனியா லிஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயத்தினால நான் வந்து அப்பப்போ கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அடுத்து டைட்டனோட ரிசல்ட்ஸ் வந்திருந்தது. அதுல வந்து சாரி பிசினஸ் அப்டேட் வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க இந்த குவார்டர் ஒனுக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இயர் ஆன் இயர் வந்து நாங்கள் 20% க்ரோத் ஆயிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இந்த அப்டேட் வந்ததுக்கு அப்புறம் Titan வந்து 6% ஃபால் ஆயிடுச்சு. நாம இதுக்கு முன்னாடி ட்ரெண்ட்ல வந்து பார்த்திருந்தோம், அவங்களும் இதே மாதிரி 20% வந்து நாங்க க்ரோத் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் ட்ரெண்ட்டை வந்து அடிச்சிருந்தாங்க. அதே தான் டைட்டன்லயும். ஏன்னா Titan வந்து ரொம்ப ஓவர் வேல்யூடு. பிஇ போய் பாத்தீங்கன்னா 93 to 100 கிட்ட இருக்கும் பிஇ. ஸோ அவ்வளவு ஓவர் வேல்யூடா இருக்கிறதுனால 20% இயர் ஆன் இயர் க்ரோத் ஆனாலும் Titan ஷேரை வந்து 6% வந்து அடிச்சிருக்காங்க. Kalyan வந்து டைட்டனை விட நாங்க நல்லா பண்ணிருக்கோம் பிசினஸ் அப்படிங்கிற அப்டேட் கொடுத்திருக்காங்க. டைட்டனோட டொமஸ்டிக் சேல்ஸ் வந்து இயர் ஆன் இயர் 18% தான் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. ஆனா கல்யாணோட ரெவன்யூ வந்து 31% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனா Kalyan ஜுவல்லர்ஸும் ரொம்ப ஓவர் வேல்யூடு தான். ஸோ இந்த செக்மெண்ட்ல நம்ம டைட்டனையும் கன்சிடர் பண்ண முடியாது, Kalyan ஜுவல்லர்ஸையும் கன்சிடர் பண்ண முடியாது. அடுத்து Wipro க்கு வந்து கன்சியூமர் கேர் தனி செக்மெண்ட் இருக்கு. அதோட சிஇஓ என்ன சொல்லியிருக்காருன்னா, இண்டஸ்ட்ரி வேல்யூம் குரோத்தை விட நாங்க வந்து அதிகமா பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. லாஸ்ட் பினான்சியல் இயர்ல நாங்க 7.8% வந்து எங்க டொமஸ்டிக் பிசினஸ் வந்து க்ரோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முக்கியமான காரணமா யார்ட்லி, சாஃப்ட் டச் இந்த மாதிரி பிராண்ட்ஸ் வந்து நல்லா சேலா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. Wipro வந்து நமக்கு வந்து ஒரு IT company தான் தெரியும். பட் ஆனா அந்த Wipro என்டர்பிரைசஸ்ங்கிற பிரேம்ஜியோட அந்த மெயின் கம்பெனி கீழே Wipro கன்சியூமர் கேர்னு ஒரு தனி கம்பெனி இருக்கு. ஸோ அந்த கம்பெனில அவங்க வந்து எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் வந்து கொஞ்சம் சேல் பண்ணிருக்காங்க. நான் வந்து இந்த ஐடி செக்டர்ல பெரிய பெரிய கம்பெனிஸ் ஆல்ரெடி கொஞ்சம் ஹை வேல்யூவேஷன் இருக்கிறதுனால Wipro மட்டும் அப்பப்போ 1 2 அப்படின்னு கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அடுத்து கோல்டு வந்து குறைஞ்சிட்டே தான் இருக்கு.
கோல்டு பீஸும் வந்து 80 ரூபா கிட்ட வந்துருச்சு. ஸோ கோல்டு பீஸ் வந்து இப்பயும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா நெக்ஸ்ட் 12 to 18 மந்த்ஸ்க்கு நடக்க போற டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே கோல்டு வந்து கிட்டத்தட்ட பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற அவுட்லுக்ல தான் இருக்கு. முக்கியமான காரணம் அமெரிக்கால இருக்கிற அந்த ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணணும் அப்படின்னு ட்ரம்ப் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்றாரு. அந்த ஃபெட்டோட கவர்னரை மாத்துறதுக்கான டாக்ஸும் போயிட்டு இருக்கு. அவங்க ரேட் கட் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கோல்டோட பிரைஸ் வந்து கண்டிப்பா ஏறிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இவர் போட்டிருக்க டேரிஃப்னால டாலர் வந்து விழுந்துட்டே இருக்கு. ஸோ டாலர் விழ விழ கோல்டு வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் இருக்கும். கோல்டு பீஸ்ல வந்து ஒரு சின்ன அப்டேட். மே மாசம் உலக லெவல்ல $1.8 பில்லியன் வந்து அவுட்ஃப்ளோ இருந்தது. ஏன்னா அந்த டைம்ல கோல்டு பிரைஸ் ரொம்ப ஹையா இருந்ததுனால நிறைய பேர் வந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனா ஜூன்ல பார்த்தா $38 பில்லியன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டா உள்ள வந்திருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா கோல்டு பிரைஸ் கரெக்ட் ஆனாலும் உலக லெவல்ல ETF வழியா மக்கள் வந்து கோல்டை வாங்கிட்டே இருக்காங்க அப்படிங்கறதுதான். ஸோ நாமளும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கோல்டை வந்து 1 2 நம்ம டிமேட் அக்கௌண்ட்ல ETF consider பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் இந்த 2 நாள்ல இருந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.